படம் ரொம்ப நல்லா இருக்கு சார். எக்ஸலண்ட் மூவி தான். வேணாம், ஃபேமிலியாக பார்ப்பாங்க. இந்த ஒரு 4 நாள் ஃபுல்லாக மட்டும் பார்க்காதீங்க, அடுத்த வாரம் எப்படி ஆகுதுன்னு பாருங்க. ஏன்னா ஃபேமிலி சப்ஜெக்ட் தான் இது. ஃபேமிலி மாதிரி தான் வருது இந்த படம். மற்ற ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா ரொம்ப எக்ஸலண்ட் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆக்டிங்கில் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஏன்னா அவருடைய இது பழைய ரட்சகனில் எப்படி அவரை கொண்டு வருவாங்களோ அதே மாதிரி கொண்டு வந்தாங்க படத்தில். மற்ற ஆக்டர்லாம் பார்த்தா தயால் அவர் நல்லா நடிச்சிருக்காரு. அவரோட சப்ஜெக்ட் அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். அந்த இவர் உபேந்திரா ஒரு 10 நிமிஷம் காமிச்சிருக்காங்க, அவரோட கூட இருக்கிற மாதிரி கட்டிருக்காங்க. பட் ரஜினியோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. ரஜினியோடைய ஹேர் ஸ்டைல் எல்லாமே ரொம்ப ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது எங்கே இருக்க மாதிரி இருக்காது. நல்லா நடிச்சு அவர் தான் சொல்கிறேன், நல்லா அவர் சப்ஜெக்ட் கரெக்டாக அடிச்சு ஆக்ட் பண்ணியிருக்காரு. கடைசி வரைக்கும் அவர் தான் வில்லன்ற மாதிரி அப்படியே அந்த மாதிரி தான் காட்டியிருக்காங்க. படத்தில் நிறைய ட்விஸ்ட்லாம் இருக்குது, நிறைய மாற்றங்கள் நிறைய பார்க்கலாம். ஸ்ருதிஹாசன் தான் சார் படத்தில் வந்து ஒரு, ஏன்னா அவங்க கமலஹாசன் பொண்ணுன்றதை கரெக்டாக நிரூபிச்சாங்க, கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்துனாங்க. என்னன்னா அவரை வந்து சில சில சொல்ல முடியாது, படம் பார்க்குறவங்களுக்கு வந்து சஸ்பென்ஸ்லாம் போயிடும். ஏன்னா எங்களுக்கு அது கிடைச்சது எங்களுக்கு கிடைக்கணும்ல. படம் நல்லா தான் சார் இருக்கு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அந்த கடைசி ஹாஃப் அன் ஹவர் அந்த பழைய அந்த ஹார்பரை காமிச்சிருந்துருக்கலாம். அந்த தீ படத்தில் வர மாதிரி ஒரு ஹார்பர் காமிச்சாங்க, அது நல்லா இருந்தது. அது இன்னும் ஒரு ஹாஃப் அன் எக்ஸ்பிளோர் இன்னும் படம் பார்க்கலாம். ஏன் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது படம். நெகட்டிவ் வந்து ரஜினிக்கு பிடிக்காம இருக்கலாம், லோகேஷ் பண்ணி பிடிக்காம இருக்கலாம் சார். படம் நெகட்டிவ் ரிவ்யூலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது சார். படம் வந்து வயலன்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் படம் நல்லாவே போகுது. ஒன்றும் வயலன்ஸ் அது மாதிரிலாம் ஒன்றும் நெகட்டிவ்லாம் சொல்கிற மாதிரி சொல்லவே இல்லை. ரஜினி படம் எப்படி ஆக்சுவலாக போகுமோ அதுதான் போகுது.
படம் சூப்பராக இருக்குண்ணா. யார் கமெண்ட்ஸும் கேட்டுக்காதீங்க. அவங்களுக்கு வந்து படம் பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்காது. வந்து பாருங்கள், படம் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருந்தது. கதையெல்லாம் நல்லா தான் போச்சு, ஒன்றும் இல்லை. தலைவர் எப்போவுமே போல செம்மையாக இருந்தார், ஜெயிலர் மாதிரி. அனிருத் பிஜிஎம்லாம் பக்கா பிச்சுட்டார் போல். சூப்பராக இருக்குது படம், குறை எதுவுமே இல்லை. முன்னாடியே சொல்லிட்டாரு நான் எல்சியூ இல்லைன்னு. அவர் எல்சியூனா அதுக்கேற்ற மாதிரி அவர் கரெக்டாக கனெக்ட் பண்ணுற மாதிரி எடுத்துன்னு போயிருப்பார். எல்சியூ இல்லைன்ட்டார், அவர் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போயிருக்காரு, அவ்வளோதான். அதில் வேறு ஒன்றும் கருத்து இல்லையே. ஸ்டோரி கிளியராக புரியுதுண்ணா. ஃப்ரெண்டுக்கோசம் அவர் போய் எது பண்ணுறாரு, அவரோட உயிர் போச்சு, ஃப்ரெண்டுக்கோசம் போய் நின்று யார் சாவச்சாங்களோ தேடி போய் கொல்றாரு. நெகட்டிவ் ரிவ்யூ பேசுறது பேசிட்டு தானே இருப்பாங்க. அவங்கவுங்க இஷ்டம் வந்து வந்து பார்த்தா தான் புரியும் படம். ஒருத்தன் பார்த்துட்டு வந்து வந்து பிடிக்கலன்ட்டானா அதுக்குன்னு எல்லாரும் வந்து பார்க்காமலாம் இருக்க மாட்டாங்க. இப்போ நானும் தான், நான் தளபதி ஃபேன் தான், இல்லைன்னு சொல்ல. நான் ஜெயிலர் பார்த்துருக்கேன், ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி கேட்டுன்னு தான் இருந்தேன், என்னடி இப்படிலாம் சொல்கிறாங்க, போகலாமா நம்ம, என்னடா போகலாமா. நான் போயிட்டு பார்த்தா தான் எனக்கு பிடிச்சிருக்கா எனக்கு பிடிக்கான்னு எனக்கு தான் தெரியும். ஒரு சில பேருக்கு வந்து அது இருக்கும் பர்சனல் கிரஜஸ் எதுனா, நம்ம தளபதி தான் எல்லாத்துக்கும் மேலேன்னு. தலைவர் 1000 கோடி அடிச்சா கூட எங்களுக்கு சந்தோஷம், தலை 1000 கோடி அடிச்சா கூட எங்களுக்கு சந்தோஷம். அதே மாதிரி தளபதி அடிச்சா கூட சந்தோஷம் தான். அது ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. நான் இப்போ கூட நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு தான் வரேன். எப்போ 9 மணிக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணிட்டேன். தலைவர் எல்லாரும் கேட்டிருந்தாங்க நிறைய, இல்லை பார்த்து தான் ஆகணும், பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும் எப்படி இருக்குது படம்னு. எனக்கு பிடிச்ச வரையும் ரொம்ப சூப்பராக இருக்குது படம். செம்ம நான் பக்கா வந்தது நான் சீனு. இன்னும் அந்த சின்ன சின்ன கூஸ் மொமெண்ட்லாம் இன்னும் செம்மையாக இருக்குது. நான் திரும்பி நாளைக்கு நைட் ஷோ போகிறேன், புக் பண்ணியிருக்கிறேன். திரும்பி நாளைக்கு நைட் ஷோ ரோஹிணியில் போகிறேன். சூப்பராக இருக்குது படம், குறைலாம் எதுவும் இல்லை, செம்மையாக இருக்குது படம்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது சார்.
படம் நல்லா இருந்தது, நல்லா பார்க்கலாம். ரஜினி படம்னும் போது அது அதுக்கான நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு. அது விக்ரம் கம்பேர் பண்ணும்போது அதே இதுதான், எக்ஸ்பெக்டேஷன் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் குறையெல்லாம் எதுவும் இல்லை. அது ஒரு சிலர் நல்லா இல்லைன்றாங்க, பட் அவங்களுக்கு டேஸ்ட் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். பட் நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. அது நல்லா போயிட்டு இருக்கு. என்ன நடக்குன்றது தெரியாத மாதிரி போயிருக்கு. நல்லா சஸ்பென்ஸ் இருக்குது, நல்லா த்ரில்லிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஷோபின் நல்லா நடிச்சிருக்காரு. அவருக்கு நிறையா ஆக்டிங் இருக்குது அதில் படத்தில், நல்லா இருக்கு.